ஸ்ரீமதே ராமானுஜாய. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான், எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப, விண்ணுலார் வியப்ப வந்த ஆனைக்கண் அருளை ஈந்த கண்ணரா உன்னையன்னோ கலைகனா கருதுமாறே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேருக்கு இந்த வேலை சம்பந்தமான விஷயத்துல ஒரு நிரந்தரமற்ற ஒரு தன்மை பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பா இந்த ஐடி துறையில, அதாவது சாஃப்ட்வேர் துறையில வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இடையில இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த IT lay off அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நிறைய பேசப்படுது. இது என்ன அப்படின்னா மாஸ் லே ஆஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ நிறைய பேரை வந்து ஒரே நேரத்துல வேலை, அதாவது பணி நீக்கம் செய்யற ஒரு அமைப்பு. அப்ப இந்த மாதிரியான காலகட்டத்துல நம்மளுடைய ஜாதகம் வந்து எவ்வாறு வந்து வேலை செய்யும், அதாவது இந்த லே ஆஃபுக்கு நம்மளுடைய ஜாதகம் வந்து சாதகமா இருக்குமா, அதாவது பணி வந்து இந்த ஐடி துறை சம்பந்தமான வேலையில நம்ம ஜாதகம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், அது பத்தியான ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவுல இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா பொதுவா இந்த ஐடி துறை, அதாவது தகவல் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். தகவல் தொடர்பு அப்படின்னு சொன்னாலே முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் எதுன்னா புதன். அதுக்கடுத்து முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய வீடுகள் அல்லது பாவங்கள் எது அப்படின்னா மூன்றாம் பாவம். அதுக்கடுத்து சம்பள வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா ஆறாம் பாவம். அதுக்கடுத்து நிரந்தர பணி அல்லது உலகத்துல இருக்கக்கூடியதான பொதுவான தொழில் அமைப்பு எது அப்படின்னா 10ஆம் பாவம் அல்லது 10ஆம் வீடு. அதுக்கடுத்து லக்னம். இந்த விஷயத்த நம்ம மெயினா வந்து நம்ம பார்க்கணுங்க. அப்ப இந்த பாவங்களினுடைய கொடுப்பனை வந்து எவ்வாறு, இதுதான் விதி கொடுப்பனை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அப்ப இதே விஷயத்துல நான் உங்களுக்கு வந்து போர்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்னும் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து தெளிவா புரியும், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயத்துல முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் வந்து புதன்ங்க. ஏன்னா இந்த புதன் அப்படிங்கிற இந்த கிரகம் தான் தகவல் தொடர்பு, ஐடி துறை, கம்யூனிகேஷன், இது எல்லாத்துக்குமே பிரதானமான ஒரு கிரகம். அப்ப மற்ற கிரகங்கள் எல்லாம் பிரதானமா இல்லையா அப்படின்னா சார், இப்ப மற்ற கிரகங்கள் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான கிரகம். சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஆளுமை, அதே நேரத்துல நிர்வாகம் சம்பந்தமான கிரகம், அதுவும் மேனேஜ்மெண்ட் கிரகம் தான். அப்ப இது வந்து அந்த மேனேஜ்மெண்ட் துறை சம்பந்தமான விஷயத்துல போகும். அப்ப புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு பாத்தீங்கன்னா கோடிங், இப்போ ஒரு புதுசா வந்து ஒரு டெவலப்பர்னா நான் கோடிங் அடிக்கிறது தானே. அப்ப அதுக்கு பூராமே புதனினுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது நிறைய இருக்கணும். அதுக்கு தான் அந்த தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்றோம்.
இப்ப நீங்க ராசி கட்டத்திலேயே பாத்தீங்கன்னா மூன்றாவது ராசி அப்படிங்கிறது மிதுன ராசியா இருக்கு. இந்த மூன்றாவது ராசி அப்படிங்கிறது தான் தகவல் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றது ஜோதிடத்துல. அப்ப அதுக்கு அதிபதி யாருன்னு பாருங்க, புதன் தான். இப்ப மூன்றாவது ராசி தகவல் தொடர்புனா அந்த காலத்துல நம்ம பார்த்தோம்னா ஒரு கடிதம் எழுதுவோம்ல, அதுவும் தகவல் தொடர்பு தான். ஒரு டெலிஃபோன் ஃபோன் பண்ணி பேசுறது தகவல் தொடர்பு தான். இமெயில் அடிக்கிறது தகவல் தொடர்பு தான். அதே நேரத்துல அந்த கம்ப்யூட்டர், இந்த எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் டிசைனிங் எல்லாமே வந்து புதனினுடைய விஷயங்கள் தாங்க. அதுக்கு தான் முன்னோர்கள் வந்து இந்த மூணாம் பாவத்துக்கு, மூன்றாம் வீடுக்கு புதன் அதிபதியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது சம்பள வேலை அப்படின்னு அர்த்தம். இந்த ஆறாம் வீடு அல்லது ஆறாம் பாவம் சம்பள வேலை, பொதுவான சம்பள வேலை தான். அதுக்கடுத்து 10ஆம் பாவம் அல்லது 10ஆம் வீடு அப்படிங்கிறது உலகத்துல இருக்கக்கூடியதான பொதுவான ஒரு தொழில், பிசினஸ் அப்படிங்கிறத குறிக்கும். இந்த 6, 10 அப்படிங்கிறது நிரந்தரமான ஒரு வேலை, நிரந்தரமான தொழில், அதாவது அந்த தொடர்ச்சியா போயிட்டு இருக்கிறது சொல்றோம் இல்லையா, அதுதான் இந்த 6, 10. அதுக்கடுத்து லக்னம். லக்னம் அப்படிங்கிறதான் ஜாதகரினுடைய சிந்தனை, ஜாதகர் எதை நோக்கி பயணிப்பாரு, ஜாதகரினுடைய அனுபவிக்கும் யோகம், இது பூராமே லக்னம் வந்து டிசைட் பண்ணும். என்னதான் மற்ற பாவங்கள் மற்ற வீடுகள் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாலும் லக்னம் கெட்டு போயிருச்சு அப்படின்னா மற்ற வீடுகள் கொடுக்கக்கூடிய குடுப்பினை வந்து ஜாதகரால அனுபவிக்க முடியாது. இதுதான் அனுபவிக்கும் யோகம். லக்னம் தான் ஜாதகர் அனுபவிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். சரி, இப்ப முக்கியமா அந்த IT lay off சம்பந்தமான விஷயத்துல ஒருவருடைய ஜாதகம் வந்து அல்லது ஒருவருடைய விதி குடுப்பினை வந்து எவ்வாறு இருக்கணும் அதை வந்து நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப நடப்பு தசா புத்தி அப்படிங்கிறதா முக்கியம். பாருங்க, இந்த தசை, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா புத்தி, இதுதான் ஒருவருடைய ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு அதிபதி. இப்ப இதுக்கு முன்னாடி சொன்னது 3ஆம் பாவம், 6ஆம் பாவம், 10ஆம் பாவம் அப்படிங்கிறது பூராமே பாத்தீங்கன்னா விதி கொடுப்பனை இதெல்லாம் இருக்கும் ஜாதகத்துல. பட் எப்ப செயல்பாட்டுல வரும், எப்ப செயல்பாட்டுல வரும்னா அந்த தகுந்த தசையோ அதுக்குண்டான புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான வீடுகளினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது வரும். இப்ப ஒருவருடைய ஜாதகத்துல முக்கியமா அந்த ஐடி துறையில வேலை பார்க்கக்கூடிய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு தசை புத்தி ரெண்டுமே சேர்ந்து இப்ப 2, 6, 10ஆம் பாவத்தை இயக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் மிக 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 சிறப்பான ஒரு அமைப்பு. இப்ப தசை புத்தி ரெண்டுமே சேர்ந்து இந்த வீடுகளை அல்லது இந்த பாவங்களை இயக்குறாரு அப்படின்னா நிச்சயமா இந்த காலகட்டத்துல அவருக்கு வேலை போறதுக்குண்டான வாய்ப்பே இல்லைங்க. என்னதான் மாஸ் லே ஆஃப், என்னதான் லே ஆஃப் நடந்தாலும் இந்த கால சூழல்ல நிச்சயமாக ஜாதகருக்கு வேலை போகாது. அப்படியே தப்பி தவறி போனாலும் ரொம்ப சீக்கிரமாவே அவருக்கு வந்து வேலை கிடைச்சிரும். ஏன்னா அந்த தசை மற்றும் புத்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, தொழில் அமைப்பு. இப்ப முன்னாடியே சொன்னேன் பாருங்க, இந்த 6, 10 அப்படிங்கிறது நிரந்தரமான வேலை அப்படின்னு, அதுதான் விஷயம். அதுக்கடுத்து இதுக்கு டோட்டலா ஆப்போசிட் பாருங்க, 1, 5, 9 இந்த பாவங்களை வந்து தசை மற்றும் புத்தி இயக்குறாருன்னு வச்சுக்கிறோங்க. தசாநாதன் மற்றும் புத்திநாதன் ரெண்டுமே சேர்ந்து 1, 5, 9ஆம் பாவங்களை இயக்குறாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல இந்த லே ஆஃப் சம்பந்தமான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஜாதகருக்கு வேலை பறி போயிரும். சந்தேகமே வேணாம். கிளியர் கிளீன் ஸ்லேட் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான். 1, 5, 9 நிச்சயமா வேலை போயிடும், கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லிடலாம். சரி, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த 4, 8, 12 அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா இருந்தும் இல்லாத தன்மை அப்படின்னு அர்த்தம். இருந்தும் இல்லாத தன்மை, அதாவது சிக்கல் பிடிச்ச விஷயங்கள். இப்ப வேலையில இருக்கணும் அப்படின்னா நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்க வேண்டிய சூழல் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தன்னுடைய பொசிஷன்ல இருந்து கம்மியான பொசிஷனுக்கு மூவ் பண்ணலாம். தன்னுடைய வாங்கக்கூடிய சம்பளத்துல இருந்து அதை விட ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு அவர் வந்து மூவ் ஆகலாம். இது மாதிரி ரொம்ப ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், ரொம்ப சிக்கல் பிடிச்ச ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த சூழல்ல வேலை போகுமா அப்படின்னா சார் இந்த சூழலையும் வேலை போகும். அப்ப இந்த சூழல்ல வேலை போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து வாங்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி தான். நிறைய வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய பொசிஷன், இப்ப 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காரு அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது வெறும் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நபர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பொசிஷன் தான் அவருக்கு வந்து கிடைக்கும். அதுக்கும் நிறைய வந்து கஷ்டப்படணும், அந்த மாதிரியான ஒரு சூழல். அதுக்கடுத்து பாருங்க இன்னொரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த 3, 7, 11. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான், ரொம்ப மோசமான அமைப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஏன் சார் மோசமான அமைப்புன்னு சொல்ல முடியாது? நடுநிலையான ஒரு அமைப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் சார் இந்த 7, 11 பாருங்க, இந்த 7, 11 அப்படிங்கிறது ஐடி துறையில வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சார். ரெஃபரன்ஸ், இந்த 7, 11 அப்படிங்கிறது ரெஃபரன்ஸ் அப்படின்னு அர்த்தம் சார். ரெஃபரன்ஸ்னா என்ன சார்? இப்ப நீங்க வந்து ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க, ஐடி துறையில ஐடி நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் ஒரு 5 பேரோ 10 பேரோ வெவ்வேறு நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய ரெஸ்யூமை உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவீங்க. அப்ப ஷேர் பண்ணிட்டு அவங்க நிறுவனத்துல ஏதாச்சும் ஒரு வேகன்சி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து உங்களை வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. அதுதான் இந்த 7, 11. இப்போ ஒருவருக்கு இந்த 7, 11 நடந்துச்சுன்னா ரெஃபரன்ஸ் மூலியமாக வேலை கிடைக்கும். அதாவது ரெஃபரன்ஸ் மூலியமாக ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இந்த 3 அப்படிங்கிறது இன்ஃபர்மேஷன், தகவல். அப்ப ரெஃபரன்ஸ் மூலியமாக ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நிறைய இருக்கு. அது அப்ப அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்தரத்துல ஒரு 10ஆம் பாவமோ 6ஆம் பாவமோ வேலை செஞ்சுச்சு அப்படின்னா அப்ப அந்த காலத்துல வேலை கிடைச்சிரும் அவருக்கு. அப்ப இது வந்து ஒரு ஓவராலா ஒரு விஷயம், சரிங்களா? இது வந்து ஒரு ஓவராலா ஒரு அமைப்பு. அப்ப இந்த விஷயத்தை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்கு நான் 2 எக்ஸாம்பிள் ஹாராஸ்கோப், உதாரண ஜாதகத்தோட இன்னும் நிறைய விஷயத்த இந்த லே ஆஃப் சம்பந்தமான காலகட்டத்துல ஜாதகம் வந்து எப்படி வேலை செய்யும், எந்த ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருக்கும், எந்த ஜாதகம் வீக்கா இருக்கு. வீக்கான ஜாதகம் அப்படிங்கிறது லே ஆஃப் சம்பந்தமான நேரத்துல ஈஸியா அவருக்கு வந்து வேலை போயிடும். அது என்ன மாதிரியான அமைப்பு இருக்கு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் ஹாராஸ்கோப்போட உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு வாங்க. இப்ப பாருங்க, உங்க ஸ்கிரீன்ல முதல்ல ஒரு எக்ஸாம்பிள் ஹாராஸ்கோப், ஒரு உதாரண ஜாதகம் வந்து நான் டிஸ்பிளே பண்றேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்ப இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா 38 வயசு நடக்குதுங்க. இந்த ஜாதகர் வந்து ஐடி துறையில தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்ப இந்த ஜாதகம் நம்ம KP முறையில கணிச்சதுல பாத்தீங்க அப்படின்னா கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகளின் அட்டவணையின் அடிப்படையில பாருங்க. முதல்ல இந்த ஆறாம் பாவ கொடுப்பனை எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல் பார்க்கணும். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறதா சம்பள வேலை. இப்ப ஆறாம் பாவம் பாருங்க, குரு வந்து சப்ளாடா வர்றாரு. இது கேதுவோட சாரத்துல இருக்காரு, மறுபடியும் கேதுவோட உபசாரத்துல இருக்காரு, அதுக்கடுத்து சனியினுடைய உப உபசாரத்துல இருக்காரு. இயக்கக்கூடிய அமைப்பு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. 1 7 10 அப்படின்னு. இந்த 10 வந்தாலே இந்த இடத்துல 6 10 ஆக்டிவேட் ஆனாலே கிட்டத்தட்ட வேலை அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும், நிரந்தர வேலையா இருக்கும் அவர். அப்ப இந்த 10 அப்படிங்கிறது அதிகப்படியான, அப்ப இவருக்கு சம்பளம் பாத்தீங்கன்னா நல்ல அதிகப்படியான சம்பளம் வாங்கக்கூடிய நபர். இப்ப இந்த ஜாதகத்தை நீங்க ஓவராலா பார்த்தாலே கிட்டத்தட்ட எல்லா பாவத்திலையும் 10ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இருக்கு. இப்ப பாருங்க, மொத்தம் 12 பாவங்கள் இருக்கு. 12 பாவங்கள்லையுமே இந்த 2ஆம் பாவத்தை தவிர எல்லா பாவத்திலையும் 10ஆம் பாவத்தினுடைய தொடர்பு இருக்கு. அப்ப ஜாதகருக்கு நிரந்தர வேலை அப்படின்னு அர்த்தம். சம்பளம் பார்த்தீங்கன்னா நல்ல சம்பளம் வாங்குவாரு, ஹை பொசிஷன்ல இருப்பார் இந்த ஜாதகர். சரி, ஆறாம் பாவத்தினுடைய கொடுப்பனை பார்த்தாச்சு. லக்ன கொடுப்பனை எப்படி இருக்குன்னா, லக்னம் தான் ஜாதகரினுடைய சிந்தனை அனுபவிக்கும் யோகம் அப்படின்னு சொல்றதுனால லக்னம் பாருங்க, கேது பகவான் சப்லாடா வர்றாரு. நின்ற நட்சத்திரம் சந்திரனா இருக்கு, உப நட்சத்திரம் ராகுவா இருக்கு. இயக்கக்கூடிய பாவங்கள் 2 4 8 10 முற்றிலும் சிறப்பான, அதாவது தொழில் இந்த மாதிரியான வேலைக்கு, வேலை வாய்ப்புக்கு, தொழில் அமைப்புக்கு முற்றிலும் சிறப்பான ஒரு பாவம். இந்த 10ஆம் பாவம் நிறைய 6 10 இது மாதிரி ரிப்பீட்டடா வந்தாலே ஜாதகர் நல்ல பொறுப்பான நபரா இருப்பாருங்க. ஒரு விஷயத்தை இவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா அதை செஞ்சு முடிப்பாரு. அல்லது ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு பிளானிங்கா இருப்பாரு. இந்த விஷயத்த இந்த நேரத்துக்குள்ள நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு அந்த ஆளுமை திறன் அப்படிங்கிறது நிறையாவே இருக்கும். இப்ப இவருக்கு கீழே, இப்ப ஒரு டீம் லீடா இருக்காருன்னா இவருக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை செய்யறாங்கன்னா அவங்க கிட்ட கரெக்டா வந்து வேலையை வாங்கிடுவாரு. யாரு வேலை செய்யலையோ கரெக்டா வந்து கொஞ்சம் டியூன் பண்ணி வேலை வாங்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து பாருங்க, நடப்பு தசை நடப்பு புத்தி, அதுதான் முக்கியம். என்னதான் விதி கொடுப்பனை நல்லா இருந்தாலும் தசா கொடுப்பனை நல்லா இருக்கணும். இப்ப தசை பாருங்க, சந்திர தசை 2 5 அப்படின்னு நடக்குது. இன்னும் இப்போ ரொம்ப மோசம் அப்படிங்கிறது கிடையாது, பரவாயில்ல. அதுக்கடுத்து புத்தி, செவ்வாய் புத்தி 6, 12 காமிக்குது. ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு, வேலை சம்பந்தமான விஷயத்துக்கு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம விதி குடுப்பனை ஓவராலாவே இவருடைய ஜாதகத்துல நல்லா இருக்கு, தசையும் நல்லா சப்போர்ட் பண்ணுது. அப்ப இவர் இந்த லே ஆஃப் சுழற்சியில சிக்குவாரா அப்படின்னா இவர் வந்து சிக்க மாட்டாருங்க. நிச்சயமா இவருக்கு வந்து வேலை பறி போகாது. அப்படியே தப்பி தவறி வேலை வந்து கம்பெனி மேபி கம்பெனியினுடைய நிலவரம் சரியில்லை, மொத்தமா இவரையும் சேர்த்து தூக்குறாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அடுத்த வேலை இவருக்கு வந்து கிடைச்சிரும். எந்த விதமான சந்தேகமும் வேணாம் இவருடைய ஜாதகத்துல. இப்ப இதே மாதிரி இன்னொரு ஜாதகம் நான் உதாரண ஜாதகம் காட்டுறேன் பாருங்க. இந்த ஜாதகர் இதுவும் வந்து ஒரு ஆண் ஜாதகம் தான். இவருக்கு பாத்தீங்கன்னா 36 வயசு நடக்குது. இப்ப இந்த ஜாதகம் பாருங்க. முதல்ல ஆறாம் பாவ கொடுப்பனை, ஏன்னா அதுதான் சம்பள வேலை. ஆறாம் பாவ கொடுப்பனை எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப ஆறாம் பாவத்துக்கு சந்திரன் சப்ளாடா வர்றாரு. சந்திரன் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே குழப்பமான ஒரு கிரகம். அப்ப சந்திரன் தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கிட்டே இருப்பார், அதாவது தன்னுடைய கொடுப்பனையை மாத்திக்கிட்டே இருப்பார். இப்ப இந்த இடத்துல ஆறாம் பாவம் ஸ்ட்ராங்கா இல்ல, வீக் ஆயிடுச்சு. அதாவது சம்பள வேலை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஆறாம் பாவம் அது சந்திரன் பாருங்க, நின்ற நட்சத்திரம் சனியா இருக்கு. ஏன்னா இப்ப நடப்பு தசையே சனி தசை அப்படிங்கிறனால சனி பாருங்க அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை, 5, 11 அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து குரு 1, 3, 5, 7, 9, 11 முற்றிலும் ஒற்றைப்படை பாவத்தினுடைய தொடர்பு. அப்ப இந்த நபர் வேலை சம்பந்தமான விஷயத்துல எப்படி சார் இருப்பாரு அப்படின்னா பெரிய லெவல்ல பொறுப்பை வந்து எடுத்துக்க மாட்டார், கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கும்னு நினைப்பார். இப்ப 8 மணி நேரம் வேலைன்னா 6 மணி நேரத்திலேயே வீட்டுக்கு ஓடி போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு நபர் தான் இவர். சரி, அதுக்கடுத்து பாருங்க லக்ன கொடுப்பினை எவ்வாறு. ஏன்னா லக்னம் தான் ஜாதகரினுடைய சிந்தனை, அனுபவிக்கும் யோகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றனால லக்னம் பாருங்க குரு பகவான் வர்றாரு, நின்ற நட்சத்திரம் சூரியனா இருந்து மறுபடியும் சனி வர்றாரு. அப்ப இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒற்றைப்படையினுடைய தாக்கம் நிறைய இருக்கு. இப்ப கல்வி சம்பந்தமான விஷயத்துல நல்லா ஷைன் பண்ணக்கூடிய ஜாதகர், ஹையர் ஸ்டடீஸ், ஒன்றுக்கும் மேற்பட்ட சர்டிபிகேஷன் இதெல்லாம் நிறைய வச்சிருப்பார். வச்சிட்டு இருக்காரு. இவர் வந்து பிஜி பண்ணியிருக்காரு இவர். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வேலை விஷயத்துல எப்படி சார் இருப்பாருன்னா வேலை விஷயத்துல அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 கேரண்டியா இருக்க மாட்டாரு, பொறுப்பா இருக்க மாட்டாரு. கொஞ்சம் ரிலாக்ஸ் மோட்ல தான் ஜாதகர் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம எப்பயுமே கொஞ்சம் வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன், தனக்குண்டான ஒரு ஸ்பேஸ் வந்து தேடிக்குவாரு. எனக்கு இந்த ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய இஷ்டம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மாட்டார். பட் இதுக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம் எப்படி சார், 12 மணி நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஜாதகம். இப்ப இவரு அதுல பாதி 6 மணி நேரம் 7 மணி நேரம் தான் வேலை பார்ப்பார். அந்த மாதிரியான ஜாதகம் தான். சரி, இப்ப நடப்பு திசை எப்படி சார் இருக்கு? சனி திசை போயிட்டு. சனி பாருங்க சுக்கிரனோட ஸ்டார்ல இருந்து 10, 12ஆம் பாவத்தை இயக்கிறார். நல்ல அமைப்பு தான், தசாநாதன் நல்லா இருக்காரு. பட் திசை ஆரம்பம் 5ஆம் பாவத்துல இருந்து ஆரம்பிக்குது, அதையும் நம்ம பார்த்து. அதுக்கடுத்து புத்தி, குரு புத்தி. குரு பாருங்க முற்றிலும் ஒற்றைப்படையில் லக்னத்துல இருந்து ஆரம்பிக்கிறார், முற்றிலும் ஒற்றைப்படையா இருக்கு. அப்ப இந்த குரு புத்தியில ஜாதகருக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். பெரிய லெவல்ல வேலை சம்பந்தமான விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னா அந்த எஃபர்ட் போடணும் அப்படிங்கிற அந்த இது வந்து இருக்காது, எஃபர்ட்டே போட மாட்டார். அந்த மாதிரியான ஜாதகம் தான். அப்ப ஒரு மாஸ் லே ஆஃப் நடக்குது நிறுவனத்துல, ஒரு சில நபரை வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா இவர் வந்து ஈஸியா சிக்கிடுவார். இவர் வந்து ஈஸியா அந்த லே ஆஃப் சைக்கிள்ல சிக்கிடுவாரு. வேலையும் போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு இவருக்கு ஆக்சுவலா. அப்ப வேலை போயிடுச்சு அப்படின்னா இமீடியட்டா அடுத்த வேலை கிடைக்குமானா இமீடியட்டா அடுத்த வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகும். ஏன் அப்படின்னா இவருக்கு அந்த முயற்சியே இவர் வந்து எடுக்க மாட்டார். இப்ப நடக்கக்கூடிய அந்த குரு புத்தியில முயற்சியே எடுக்க, முயற்சியற்ற தன்மை தான் இப்ப வந்து இருக்கும். அப்படித்தான் இருக்காரு ஜாதகர். வீட்டுல இப்ப சும்மா தான் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் ஜாதகம். அப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்து பார்த்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு சார், நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப இதெல்லாம் வெறும் வந்து கட்ட ரீதியாக பார்த்தாலோ அல்லது இந்த ராசியில இந்த கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தினுடைய பார்வை இருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு தன்மை. ஏன்னா குரு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒரே இதுல இருப்பார், ஒரே ராசியில இருப்பார். சனி 2.5 வருஷம் ஒரே ராசியில இருப்பார். இப்ப இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம வந்து பலன் எடுக்க முடியும்? இதெல்லாம் வந்து முற்றிலுமான ஒரு பித்தலாட்ட வேலைகள் தான். அப்ப ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது. அதை டிகிரி வைஸா கணிச்சு லக்ன குடுப்பனை என்ன, ஆறாம் பாவ குடுப்பனை என்ன, இப்ப நடப்பு திசை எந்த வீடுகளை இயக்குது, எந்த பாவங்களை இயக்குது, எவ்வளவு விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப அவருடைய கேரக்டர் என்னும் போது அதை அனலைஸ் பண்ணணும் நம்ம. அப்போ ஒருவருடைய கேரக்டர் அனலைஸ் பண்ணாதான் அவருடைய அந்த அந்த இன்வால்மெண்ட் அவருக்கு எதுல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஒருத்தருக்கு விவசாயத்துலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அவரை பிடிச்சி ஐடி துறையில உட்கார வைக்க முடியாது. ஸோ அதுதான் முக்கியம். இப்போ அவருடைய இன்ட்ரெஸ்ட் எது, அதுதான் அந்த கேரக்டர். அப்புறம் நடப்பு தசாநாதன் புத்திநாதன் எந்த சூழலுக்கு வந்து வழிவகுக்கிறாங்க, எவ்வளவு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப ஐடி துறைனா இதுக்கு முன்னாடி சொன்னேன் பாருங்க, புதனை பார்க்கணும், நிறைய விஷயம் இருக்கு நமக்கு ஆக்சுவலா. அதுவும் இந்த நேரத்துல, இந்த IT lay off சம்பந்தமான நேரத்துல ஜாதகம் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்மளுடைய ஃபியூச்சர் என்ன, நம்ம இந்த நேரத்துல ஒரு லோன் வாங்கலாமா? இப்ப சப்போஸ் நம்ம லோன் வாங்கினோம் அப்படின்னா let's say ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு நம்ம திசையோ புத்தியோ மாறுதுன்னா அந்த நேரத்துல நமக்கு ஒரு சிக்கல் ஏற்படுமா? இப்ப எவ்வளவு விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம KP astrology மூலியமா நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி அழகா சொல்லலாம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் வீடியோ தான். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இது மாதிரி நிறைய சர்ப்ரைசிங் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்காக வந்து நம்ம பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், career guidance, job, higher education, marriage matching எல்லாத்துக்கும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும், தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு வகுப்பாக கற்றுக்கணும், ஜூம் கிளாஸ் மூலியமா கற்றுக்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.